கார் டியூட்டர் தான் பார்க்க போகிறோம். கார் டியூட்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பான டியூட்டர் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டு எல்லா டைப்பான டியூட்டரும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வேல்டெக்கு. இந்த டியூட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ டுவெண்ட்டி வாட்ஸில் ஒர்க் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டன் லைன்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். டேஷ்போர்டில் ஒட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டியூட்டர் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி பட்ஜெட் தான் வரும். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொரியர் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். முந்நூற்றம்பது ரூபா வரும் இந்த டியூட்டர். ஒரு ஒன் ஃபிஃப்டி பட்ஜெட்டில் டியூட்டர் வேணாலும் நம்மள்ட்ட இருக்குது. இந்த டியூட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது ஒரு பேசிக்காக இருக்கும். ஒரு எயிட்டி வாட்ஸில் வரும். இந்த டியூட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு டூ டுவெண்ட்டி வாட்ஸில் ஒர்க் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஐ காப்பர். இது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி வாட்ஸில் இது ஒர்க் ஆகும். இந்த டியூட்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சவுண்டு வந்து கொஞ்சம் கிளியராக வர்றதுக்கு இதோட ஃபில்ட்ரும் உங்களுக்கு இதில் வந்துடும். சின்ன ஒரு நாய்ஸ் ஃபில்ட்ரு வந்துடும், அதோட வந்துடும். இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும்னா உங்களுக்கு வேல்டெக்லேயே வந்து ஒன் தேர்ட்டி வாட்ஸில் வந்து இது ஒரு டியூட்டர் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்னொரு டைப் இருக்குது, அந்த டியூட்டர் பண்ணிகிட்ருக்கோம். அது போக நம்மள்ட்ட ஃபோக்கல், மோரல், ஜேபிஎல், பைனீர் எல்லா டைப்பான டியூட்டரும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் காருக்கு டியூட்டர் எதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன்.